Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் இந்த காலை வேளை உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம், அவருடைய கரம், அவருடைய வல்லமை இன்றைக்கு மாறாமல் இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய முதல் மாதத்திலும் கூட கடைசி வாரத்திலே நம்மை நிற்க செய்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அந்த வார்த்தையின் பலனுக்குள்ளாக நாம் கடந்து போய் மீண்டுமாய் கர்த்தரை சேவிக்க, கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஜீவிக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்த போகிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை, இதோ என் உள்ளங்கைகள் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் இன்றைக்கு நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கரம். ஆண்டவர் பாருங்கள், அவருடைய கரத்திலே நம்மை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு தாய் ஒரு சிறிய குழந்தையை கையில வைத்திருப்பது போல நம்மை அவர் கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். எப்போதும் என்ற வார்த்தையை பாருங்கள். இன்றைக்கு நமக்கு எப்போதும் பிரச்சனை முன்னாடி இருக்கிறது, எத்தோ எப்போதும் துக்கம் முன்னாடி இருக்கிறது, எப்போதும் வேதனை முன்னாடி இருக்கிறது, எப்போதும் பாடுகள் முன்னாடி இருக்கிறது, எப்போதும் கண்ணீர் முன்னாடி இருக்கிறது, எப்போதும் தோல்வி, பயம், குழப்பம், இப்படி பல விதத்திலே நம் முன்னாடி காணப்படும் பொழுது ஆண்டவர் பாருங்கள், அவன் நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் முன்பாக இருக்கிறது என்று சொல்லி தைரியப்படுத்துகிறார். ஆகவே நாம் இன்றைக்கு தனிமையாகவோ இன்றைக்கு வேதனையாகவோ துக்கமாகவோ இருக்க முடியாது. காரணம், அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மை தேற்றுகிற கரம் அது, நம்மை தைரியப்படுத்துகிற கரம் அது, நம்மை பலப்படுத்துகிற கரம் அது. அந்த உள்ளங்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில ஆணிகளால் கடாவப்பட்ட அந்த கரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பலன் வருகிறது, ஆறுதல் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி அந்த கரத்தினுடைய அந்த ஆணி பதிந்த கரத்திலே அவர் இன்றைக்கும் நமக்கு அற்புதம் செய்வார். அவருடைய கரத்திலே அதிக வல்லமை உண்டு. அன்றைக்கு கூனியை தொட்ட கரம் இன்றைக்கும் நம்மை தொட்டு சுகமாக்கும், பலப்படுத்தும், விடுதலையாக்கும். கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனை என்ன? உங்களுக்கு முன்பாக இருக்கிற போராட்டம் என்ன? உங்களுடைய குடும்பத்தின் நிலைமை, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டம் என்ன, உங்களுடைய சோர்வு என்ன, பலவீனம் என்ன, அவர் கரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஏற்ற காலத்தில் அவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி, அந்த கரத்துக்குள் நாம் அடங்கியிருக்கும் போது அவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். ஒவ்வொரு முறையும் நாம் அவருடைய கரத்தை பார்க்கும் பொழுது நாம் அந்த கரத்தில் இருக்கிறோம் என்ற தைரியம் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சந்ததியை அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கிறார். ஆகவே நாம் இன்றைக்கு சோர்ந்து போக வேண்டாம். எல்லா காரியமும் அவருக்கு முன்பாக இருக்கிறது. அவர் விடுவிப்பார், சுகமாக்குவார், அற்புதம் செய்வார், சகாயம் பண்ணுவார், உங்களை எடுத்து நிறுத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார், எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து இருக்கிற, உடைந்திருக்கிற, காயத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் இப்பொழுது உம்முடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இதோ உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவனே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் கடாவப்பட்ட அந்த கரத்தினாலே இப்பொழுது வியாதியஸ்தர்களை தொடுவீராக. பலவீனமாய் இருக்கிற, சோர்ந்து இருக்கிற, போராட்டத்தில் இருக்கிற, பயந்து திகிலடைந்து வேதனையோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் அமரட்டும் அப்பா. நீர் எல்லாவற்றையும் உமக்கு முன்பாக வைத்து விடுதலை ஆக்குகிற தேவன், இதுவரைக்கும் காணப்படுகிற போராட்டங்களிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. உம்முடைய ஆணிப்பதிந்த கரம் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். உம்முடைய கரத்தில் நாங்கள் அடங்கியிருக்க எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தமாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இனி நீர் தாமே உம்முடைய கரத்தை நீட்டி பலப்படுத்துகிறவராய், நீர் தாமே கரம் பிடித்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றி. இனி குழப்பம், பயம், திகில், எந்தவித சந்தேகம் இல்லாமல் உம்மை நாங்கள் நம்பி உமது கரத்துக்குள் அடங்கி இருக்க ஒப்பு கொடுக்க ஒவ்வொருவரையும் இப்பொழுது சந்திப்பீராக. வாலிப பிள்ளைகளை சந்திப்பீராக. உம்முடைய கரத்தை நீட்டி தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனை கொடுத்து எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். அவருடைய கரத்தில் அடங்கி இருப்போம். ஆமென்.